திராவிட மாடல் ஆட்சி வழக்கமான ஆட்சி அல்ல, வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் ஆட்சி என்று குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகும் இந்த ஆட்சியை தொடரும் என தெரிவித்துள்ளார். ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு பதவியேற்று நான்கு ஆண்டுகளை நிறைவு செய்து இன்று ஐந்தாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. இதையொட்டி சென்னை கோட்டூர்புரம் அண்ணா நூற்றாண்டு நூலக கூட்ட அரங்கில் நடைபெற்ற அரசு விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் அமைச்சர்கள் பலரும் கலந்து கொண்டார்கள். அப்போது அரசின் நான்காண்டு சாதனைகள் குறித்த குறும்படம் திரையிடப்பட்டது. அதை பார்வையிட்ட பின் பயனாளிகளுக்கு அரசின் நலத்திட்ட உதவிகளை முதலமைச்சர் வழங்கி பேசினார். அப்போது தாம் முதலமைச்சராக பதவியேற்ற நாள் முதல் தமிழ்நாட்டு மக்களுக்கு உண்மையாக இருக்கிறேன் என்றும் தமது ஆட்சியில் மக்கள் மகிழ்ச்சியாக இருப்பதாகவும் குறிப்பிட்டார். கடந்த நான்கு ஆண்டுகளில் வறுமை, பட்டினி சாவோ, விலைவாசி உயர்வோ, பெரிய அளவில் சாதி மற்றும் மத மோதல்களோ இல்லை என்ற நிலையை உருவாக்கி இருப்பதாக ஸ்டாலின் தெரிவித்தார். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், மகளிர் விடியல் பயணம், பள்ளி குழந்தைகளுக்கு காலை சிற்றுண்டி திட்டம் உள்ளிட்ட திமுக அரசின் முத்தாய்ப்பான திட்டங்களை அவர் பட்டியலிட்டார். இந்த வழக்கமா இது வழக்கமான ஆட்சி அல்ல, வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் ஆட்சி என்ற ஸ்டாலின் தொடர்ந்து ஆதரவு அளிக்குமாறும் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.
நம்ம திராவிட மாடல் அரசை பொறுத்த வரைக்கும் அனைத்து துறை வளர்ச்சி, அனைத்து மக்கள் வளர்ச்சி, அனைத்து மாவட்ட வளர்ச்சி, அனைத்து சமூக வளர்ச்சின்னு எல்லாருக்கும் எல்லாம் என்ற வளர்ச்சியை ஏற்படுத்திட்டு வரோம். இது வழக்கமான ஆட்சி அல்ல, அனைவருடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துகிற ஆட்சி. இந்த ஆட்சி என்னாலும் தொடர உங்கள் ஆதரவும் உங்களுடைய அன்பும் என்றும் எப்போதும் தேவை. இந்த நான்கு ஆண்டு காலத்துல எல்லாத்தையும் செஞ்சுட்டு தான் நான் சொல்லி முடிக்கல. இன்னும் செய்ய வேண்டிய கடமைகளும் திட்டங்களும் நிறைய இருக்கு. இந்த ஆட்சி காலத்துல இன்னும் ஓராண்டு இருக்கு. அதை கடந்து உங்க ஆதரவு அடுத்த சட்டமன்ற தேர்தலில் வென்று திராவிட ஆட்சி தான் தொடரப்போகுது. அதனாலதான் நாங்க சொல்றோம், நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் இது பல்லாண்டு என்று முழக்கமா வச்சிருக்கிறோம்.